இந்திய அரசியலில் கடின உழைப்பாளி, தொலைநோக்கு பார்வை கொண்ட மற்றும் எளிய தலைவராக திரு nitinnabin அவர்கள் தனி அடையாளத்தை உருவாக்கியுள்ளார். அவரது இந்த தனித்துவமான அடையாளத்தை அங்கீகரிக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சி அவருக்கு பொறுப்பான பதவிகளை வழங்கியுள்ளது. இந்த நியமனம் அவரது பல ஆண்டுகால போராட்டத்திற்கும் அனுபவத்திற்கும் கிடைத்த மரியாதை மட்டுமல்லாமல் பாஜகவின் எதிர்காலத்தை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாகும். 1980ஆம் ஆண்டு பிறந்த திரு nitinnabin அவர்கள் RSS அமைப்பில் பெற்ற ஒழுக்கம் மற்றும் தேசபக்தி உணர்வுகளுடன் அரசியலில் நுழைந்தார். கடந்த 2 தசாப்தங்களுக்கும் மேலாக அவர் பாஜக அமைப்பில் அடிமட்டத்திலிருந்து உயர்மட்ட தலைமை வரை தனது பயணத்தை வெற்றிகரமாக தொடர்ந்துள்ளார். 2006ஆம் ஆண்டு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் தொடர்ந்து மக்களின் நம்பிக்கையை தக்கவைத்து வருகிறார். பீகார் மாநில அமைச்சராக சாலை கட்டுமானம், நகர்ப்புற மேம்பாடு மற்றும் வீட்டு வசதி துறைகளில் அவர் ஆற்றிய பணிகள் மாநில வளர்ச்சிக்கு புதிய வேகத்தை அளித்தன. யுவ மோர்ச்சா முதல் பல மாநிலங்களின் தேர்தல் பொறுப்பாளர் வரை பல்வேறு பொறுப்புகளை வகித்து கட்சி அமைப்பை வலுப்படுத்தியுள்ளார்.
हम इस पार्टी के कार्यकर्ता हैं, जहां राष्ट्र सर्वप्रथम, nation first, party next और सेल्फ लास्ट की थ्योरी पे काम करते हैं और हम अपने राष्ट्र को सामने रखकर अपनी पार्टी का साथ लेकर देश की सेवा में लगे रहते हैं।
தேசமே முதன்மையானது, கட்சி அடுத்தது மற்றும் தனிமனிதன் கடைசியானது என்ற கொள்கையின் அடிப்படையில் இயங்கும் கட்சியின் தொண்டர்கள் நாம். நமது தேசத்தை முன்னிறுத்தி கட்சியின் ஆதரவுடன் தேசப் பணியில் நாம் எப்போதும் ஈடுபட்டு வருகிறோம்.
திரு nitinnabin அவர்களின் தலைமையின் கீழ் கட்சிக்கு ஒரு ஆற்றல் மிக்க மற்றும் எளிய தலைமை கிடைத்துள்ளது. உண்மையான அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு மற்றும் மக்கள் சேவை மூலம் எந்த உயரிய இலக்கையும் அடைய முடியும் என்பதை இவரது வாழ்க்கை பயணம் நமக்கு உணர்த்துகிறது. இந்த நியமனம் பாஜக குடும்பத்தின் எண்ணற்ற தொண்டர்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கமாகவும் உத்வேகமாகவும் அமையும்.